ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போறீங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பாண்டிச்சேரியில இருக்க பொட்டானிக்கல் கார்டன்ல பாத்தீங்கன்னா மலர் கண்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் நாள் தான் வந்து போறதுக்காக ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிது. மூணு நாளா வந்து போட்டிருக்காங்க. எங்களால போக முடியல. சரி லாஸ்ட் டே அன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கா பாத்தீங்கன்னா கிளம்பி போனோம். நாங்க இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஒரு கூட்டமா இருக்கு. உள்ள போய் பாத்தீங்கன்னா வண்டி விடுறது கூட இடம் இல்ல. ஆப்போசிட் சைடு தான் வந்து பாத்தீங்கன்னா வண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ள போனோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது, ஃப்ரீயா தான் இருந்தது. உள்ள போய் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம், தேரும் திருவிழாமா இருந்தது. நாங்க நினைச்சது வந்து பாத்தீங்கன்னா மலர் கண்காட்சி அப்படின்னா அந்த பூலாம் ஃப்ளவர்லாம் வந்து டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் செடியெல்லாம் வித்து வாங்கிட்டு வராங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டோம். பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா குடியரசு தின விழா அந்த மாதிரிலாம் நாங்க போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். கடைசியில பாத்தீங்கன்னா எங்களால போகவே முடியாது. இந்த டைம் பாத்தீங்கன்னா மலர் கண்காட்சி கூட நாங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம். போன வருஷம் கூட சொல்லியிருந்தாங்க, நாங்க அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல, போகவும் இல்லை. இந்த தடவை போய் பார்த்தோம் அப்படின்னா செம்மையா இருந்தது. போற வழியில பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அப்படியே ஓவியம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தோம். குழந்தைங்க எல்லாமே எப்பயும் போல அந்த இடத்துல விளையாண்டுட்டு இருந்தாங்க. விவசாயத்துறை சேர்ந்தனால பாத்தீங்கன்னா இந்த டிராக்டர் இது எல்லாமே வச்சிருந்தாங்க அங்க. இது எல்லாமே வீடியோ எடுத்துட்டு போனோம். கூட்டம் பாருங்க எவ்வளவு பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்த வழி யார் போறாங்க என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் உள்ள போனா அப்படின்றது எங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா புரிய ஆரம்பிச்சுது. அவங்கவுங்க ஒரு தனி டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு கடை மாதிரி வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள எல்லாமே அது மாதிரி வச்சிருந்தாங்க. நாங்க போற வழியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸுமே வித்துட்டு இருந்தாங்க. பத்து ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சொய்யா உருண்டை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் அந்த மாதிரிலாம் வித்துட்டு இருந்தாங்க. காய்கறியுமே இருந்துச்சு, பழங்களுமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படி போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஷாப்லாம் இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், மலர் கண்காட்சி அப்படின்னா எல்லாமே அந்த டிசைன் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கடைகள் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. எல்லாமே இருக்கு பாருங்க. போற வழி ஃபுல்லாமே அவங்கவுங்க தனித்தனியா அவங்களோட கைவண்ணத்தை வந்து அழகா காமிச்சிருந்தாங்க. ட்ரெயின் போற இடத்துல பாத்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து உண்மையாவே ஜங்ஷன்ல உட்கார மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க. எங்களுக்கே ஒண்ணுமே புரியல, நம்ம எங்க போறோம்னு என்ன தெரியாம அப்படி உள்ள போனோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா இந்த விவசாயத்துறையை வச்சிருக்கவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி பொருள் எல்லாமே வச்சிருந்தாங்க. உள்ள பாத்தீங்கன்னா அந்த விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே இருந்துச்சு. அந்த பயிர் வகைகள், அதுக்கப்புறம் எண்ணெய், கருப்பட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே எங்களால முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்படி வீடியோ எடுத்துட்டே போயிட்டே இருந்தோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா விதைகள், செடிகள் இதெல்லாமே இருந்தது. எல்லாமே அவங்கவுங்க என்னென்ன ஒரு கடை மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. ஊறுகாய் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மசாலா பொருட்கள் இது எல்லாமே இருந்தது. ம். அரிசி பாத்தீங்கன்னா வகை வகையா வச்சிருந்தாங்க. அவல்லாம் வச்சிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. எதை பாக்குறது எதை விடுறது அந்த மாதிரி இருந்துச்சு. காலையிலேயே போயிருந்தோம் அப்படின்னா ஃபுல்லா அழகா வீடியோ எடுத்து இருந்திருக்கலாம். நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வாங்கி இருந்திருக்கலாம். எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதா எதை பார்த்து வாங்குறதா அந்த மாதிரி இருந்துச்சு. கூட்டம் வேற செம்ம ரெஸ்ஸா இருந்தது. உள்ள போற வழியில பாத்தீங்கன்னா வெளியில வர வழி எல்லாமே கலந்து எல்லாமே மாத்தி மாத்தி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். சப்பாத்தி மேக்கர் கூட வச்சிருந்தாங்க. நிறைய ஃபிஷ்லாம் கூடமே கவர்ல போட்டு வச்சிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது.
இது ஃபுல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்குள் விவசாயம் அப்படின்ற ஒரு போர்டு இருந்துச்சு. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஷாப்புக்குள்ள நாங்க வந்து போனோம். உள்ள பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா வந்து போலீஸ் தான் இருந்தாங்க. அங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அழகான ஓவியங்கள்லாம் நெறைய இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கைவினை பொருட்களும் நெறைய இருந்துச்சு. ஒரு கிண்ணம் மாதிரி ஒண்ணு வித்திருந்தாங்க. கிளாஸ் மாரி இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள செடி வச்சோம் அப்படின்னா, அதுவே உரமா மாறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மாரி நெறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஷாப்லயும் பார்த்தீங்கன்னா, நெறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வாத்து, முயல் குட்டி இந்த மாரிலாம் கூட அழகா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள் இதெல்லாம் வந்து செடி வந்து பயிர் போடுற மாதிரி நெறைய வந்து காமிச்சிருந்தாங்க. எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா, இதுவுமே நாங்க பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வெளியில வந்துட்டோம். ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப் இருந்துச்சு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் தானிய வகைகள்ல சத்து மாவு நெறைய அரைச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா சிறுதானிய சம்மந்தப்பட்டது எல்லாமே வச்சிருந்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு போங்க. நாளைக்குலாம் கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு மட்டும் லாஸ்ட் டே அப்படின்ற மாரிலாம் சொல்லியிருந்தாங்க. இங்க பார்த்தீங்கன்னா, ப்ரௌனி கேக்கு அந்த மாரி வந்து ட்ரீம் கேக்கு, தம்மடை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இந்த சைடு ஃபுல்லாமே வச்சிருந்தாங்க. வாழைப்பூ வடை, அ நிறைய அ நிறைய விஷயங்கள். கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே எடுக்க முடியல. கொட்டாங்குச்சியில இந்த மாதிரி டிசைனா கிண்ணம் இந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இதெல்லாமே வீடியோ எடுத்துட்டு, அதுக்கப்புறம் கண்ணாடி ஹவுஸை பார்த்துட்டு, உள்ளேலாம் நாங்கள் போகல, உள்ளேயுமே கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி தோணுது அப்படின்னா, கால் போன போக்கிலே போலாமா அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து என்ன பார்க்கலாம், அடுத்து என்ன பார்க்கலாம் அந்த மாதிரி தான் ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பெட்ஸ்லாம் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெட்ஸ்லாம் இங்க எல்லாமே இருந்தது. இதெல்லாமே பாப்பா வந்து உள்ள போய் வீடியோ எடுத்திருக்கா. அது எல்லாமே நீங்க பாருங்க. இங்க ஒரு ஆடு இருந்துச்சு, குட்டி ஆடு. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது வந்து அவ்வளோ ஒரு நீட்டா இருந்துச்சு. நான் ரெண்டு ஸ்டெப் மட்டும் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி வந்து நின்னுட்டேன். பாப்பா வந்து உள்ள போய் ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு வந்தா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாடு ஒன்று இருந்துச்சு, பிளாஸ்டிக்ல செஞ்சு வச்சிருந்தாங்க. அதுல வந்து குழந்தைங்கலாம் போய் அழகா வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க, போட்டோலாம் எடுத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஆப்போசிட் சைடு பார்த்தா இங்க ஒரு அழகழகான ஃபிஷ் எல்லாம் இருந்தது. இது எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. கண்ணு குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே வீடியோ எடுத்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வெறும் டெய்லர் தான். மெயின் பிக்சர் பார்த்தீங்கன்னா பார்ட் டூல தான் இருக்கு. ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாமே அடுத்த வீடியோ எதிர்பார்த்துட்டு இருங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா சரியான ட்விஸ்ட்லாம் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.